Hi friends, welcome to Kishaams Vlogs.
இன்றைக்கி நாம் பார்க்க போகிற ரெசிபி vendakkai pulao. இந்த புலாவ் ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், செய்கிறதுக்கும் ரொம்பவே ஈஸியாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வெண்டைக்காய் புலாக்குன்னு ஒரு தனியான ஒரு ஸ்பெஷல் மசாலா பவுடர் அரைக்கிறோம். அதை போட்டு இந்த புலாவ் பண்ணும் போது வீடே மணக்கும். அந்தளவுக்கு ரொம்ப சுவையும் மணமும் அதிகமுள்ள இந்த புலாவை எப்படி பண்ணலான்றதை பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு நம்ம இந்த புலாவுக்காக சாதத்தை வேக வச்சு எடுத்து வச்சுக்கணும். நான் இன்றைக்கி பொன்னி ரைஸ் எடுத்திருக்கேன். நீங்கள் பாஸ்மதி ரைஸை கூட வேக வச்சு எடுத்து வச்சுக்கலாம். ஒரு பிளேட்டில் போட்டு ஆற வச்சுருங்க. அடுத்ததாக ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. இப்போ தேவையான பொருட்கள் என்னன்னு பார்த்தலாமா? ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், அரை டீஸ்பூன் மிளகு, 3/4 டீஸ்பூன் பெருஞ்சீரகம், 3/4 டீஸ்பூன் மல்லி, ஒரு ஏலக்காய், 2 கிராம்பு, ஒரு 1.5 இன்ச் அளவுக்கு பட்டை. இது எல்லாத்தையும் அப்படியே நீங்கள் கடையில் போட்டுருங்க. ட்ரையாக தான் வறுக்க போகிறோம். இன்றைக்கி நம்ம செய்ய போகிற புலாவ் 3 பேருக்கான அளவுங்க. இது ஒரு 2 நிமிஷத்துக்கு வறுபடுறதுக்கு அப்புறம் ஒரு 8 முந்திரி பருப்பை சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக 10 மிளகா வத்தலை எடுத்துக்கோங்க. நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்றாப்புல கூட்டியோ குறைச்சோ சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் போட்டு நல்லா வறுத்துக்கோங்க. 2-3 நிமிஷத்துலேயே நல்லா வறுபட்டுரும். கறியிடக்கூடாது எப்போவுமே மசாலா. இப்போ இதை நல்லா ஆற விட்டதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பவுட்ரு பண்ணிக்கோங்க. இப்போ இது ஓரமாக இருக்கட்டும். அடுத்து அதே கடாயில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிறேன். இந்த எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் 300 கிராம் அளவுக்கு வெண்டைக்காயை இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிறேங்க. இப்போ இதை நல்லா வதக்கணும். வெண்டைக்காவோட பிசு பிசுப்பு போகிற அளவுக்கு நல்லா வதக்கணும். அதுலேயே வெண்டைக்காவும் நல்லா வெந்துடும் இல்லையா? இப்போது இதை வெண்டைக்காய் வெந்து வர்றதுக்கு எப்படி நம்மளுக்கு ஒரு 4-5 நிமிஷம் ஆகும். நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ பாருங்கள், வெண்டைக்காய் நல்லா கலர் மாறி அந்த பிசு பிசுப்பு எல்லாமே போய் நம்மளுக்கு வெண்டைக்காய் ரெடி ஆயிடுச்சு. இதுவும் ஓரமாக இருக்கட்டும். அதுக்கப்புறம் கடாயில் 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் ஒரு 1/4 டீஸ்பூன் பெருஞ்சீரகம், ஒரு பிரிஞ்சி இலை, அதுக்கப்புறம் ஒரு பச்சை மிளகாவை நீல வாக்கில் கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி விடுங்க.
அதுக்கப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து விட்டுட்டு இந்த வெங்காயம் நல்லா பொன்னிறமாக ஆகணும், அந்த அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இந்த டைமில் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அதையும் ஒரு 30 செகண்ட்ஸ்க்கு மட்டும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அடுத்ததாக நம்ம வறுத்து அரைச்ச மசாலாவை சேர்க்க போகிறோம். அதை சேர்க்கும் போது கண்டிப்பாக ஃப்ளேமை நல்லா குறைச்சி வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம முந்திரி பருப்பு சேர்த்துருக்கனால அது சட்டுன்னு அடியில் ஒட்டிக்கும், அப்புறம் அடி பிடிச்சிக்கும். அதுக்காக தான் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இதையும் ஒரு 2 நிமிஷத்துக்கு நீங்கள் வதக்கி விடணும். அதோட பச்சை வாடை எல்லாமே போகணும். அடுத்ததாக தக்காளி சேர்க்கணுங்க. ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் 1/2 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு 3/4 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. நான் சாதத்தில் உப்பு போட்டு வடிச்சிருவேன், அதனால நான் கம்மியாக சேர்த்துருக்கேன். நீங்கள் சாதத்தில் உப்பு போட்டு வடிக்கலை அப்படின்னா நீங்கள் உப்போட அளவு மட்டும் பார்த்துக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இந்த தக்காளி நல்லா வேகணும் இல்லையா, அதுக்காக நான் இப்போ இதை மூடி வச்சிடுறேன். மூடி வைக்கும் போதும் நம்மளுடைய ஃப்ளேம் மீடியமில் தாங்க இருக்கணும், இல்லைன்னா அடி பிடிச்சிரும். அதுக்காக தான் ஒரு 2 நிமிஷம் கழித்து திரும்பவும் இது நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அப்பப்போ எடுத்து நீங்கள் மிக்ஸ் பண்ணி விடணும். அப்போ தான் நம்மளுக்கு மசாலா எதுவுமே அடியில் ஒட்டாது. ஏன்னா நம்ம இந்த மசாலாவுக்கு தண்ணி எதுவுமே ஊற்ற மாட்டோம். அதுக்காக தான் நம்ம இந்த மாதிரி பண்ணுறோம். இந்த தக்காளியோட தண்ணியிலே அது நல்லா வதங்கிரும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா கரெக்டான பக்குவத்தில் தக்காளி நல்லா மசிஞ்சிருச்சு. நம்ம ஊற்றின எண்ணெய் மேலே மசாலாலையும் பச்சை வாடை போயிருச்சு. இப்போ பெர்ஃபெக்டாக நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த டைமில் நம்ம ஆல்ரெடி வதக்கி வச்சோம் இல்லையா வெண்டைக்காய், அதை இப்போ சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த வெண்டைக்காயில் எல்லா மசாலாவும் சேரணும், அந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம இதில் வேக வச்சு ஆற வச்ச சாதத்தை சேர்த்துடலாமா? சேர்த்துட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ நம்ம ஃப்ளேமை ஹையில் வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். நம்ம சேர்த்துருக்க இந்த ஆறுன சாதத்தில் சூடு நல்லா ஏறணும், அந்த அளவுக்கு நீங்கள் மிக்ஸ் பண்ணி விடணுங்க. அப்போ தான் நம்ம சேர்த்துருக்கிற அந்த மசாலாவும் வெண்டைக்காவும் சாதத்தில் மிக்ஸ் ஆகி நல்லா கம கமன்னு வாசம் வரும், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த வெண்டைக்காய் புலாவை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கண்டிப்பாக உங்களுடைய கமெண்ட்ஸை சொல்லுங்கள்.
கடைசியாக இந்த சாதத்தில் நீங்கள் இறக்கும் போது கொத்தமல்லி தழை தூவி இறக்கிடலாங்க. அவ்வளோதாங்க, ரொம்பவும் ஈஸியான ரொம்பவும் டேஸ்டான vendakkai pulao ரெடி.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே எங்களுடைய கிசாம் சேனலையும் சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக வந்து சேரும். Thanks for வாட்சிங்.